அந்த துரைன்னு கூப்பிட்டாருன்னு வச்சுங்களேன், எல்லாத்தையும் மறந்துடுவேன். ஏன்னா அப்படிதான் கூப்பிடுவார். நானே சில நேரங்களில் சொல்லி சொல்லி பார்த்துக்குவேன் வீட்டில் உட்காந்து, துரை துரை. சுயமரியாதை தனிப்பட்ட வாழ்விலே டச் பண்ணி பார்க்குறது தான் நம்ம சீறி எழணும். ஆனால் பார்ட்டி என்று பார்த்தால் அதை மறந்துடணும். இன்னைக்கு நினைத்தாலும் என் நெஞ்சை ஆள வைக்கிற நிகழ்ச்சி.
மதுரை மகன்யாஸ் பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம் மகத்தான ஆடி சேல் ஐந்து முதல் ஐம்பது சதம் வரை தள்ளுபடி.
போய் பார்க்குறோம், இங்கெல்லாம் வெட்டு வெட்டு, இங்கெல்லாம் வெட்டு வெட்டு, வஞ்சார் வெட்டு. ஹாஸ்பிட்டலுடைய இதில் வந்து ரத்தம் வெளியில் வந்து ரத்தத்தை பார்த்த உடனே அலறிட்டார். ஐயோ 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 நட்ச தலைவர்.
அவர் இல்ல அப்படிங்கிற அந்த இழப்பை எப்ப எந்த இடத்துல இப்ப நீங்க உணர்ந்துகிட்டு இருக்கீங்க?
எதை கேட்க மாட்டேன்னு நினைச்சிக்கணும் நினைச்சணும் அதை நீங்கள் கேட்டுட்டீங்க. ஓயாமல் பேசினவர், ஓராயிரம் கூட்டம் பேசினவர், இது தமிழகத்தை தட்டி எழுப்பினவர், கடைசியில் வாய் பேச முடியாமல் திணறுகின்ற காட்சிகள் தான் வாழ்க்கை யாருக்கும் வரக்கூடாது.
Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only.
நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டின் மூத்த அரசியல் தலைவரும் திமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழ்நாட்டின் நீர்வளத்துறை அமைச்சருமான திரு duraimurugan அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
கலைஞருடைய மறைந்த முதலமைச்சர் கலைஞர் அவர்களுடைய நினைவு நாள் வருகிறது. கலைஞர் அப்படின்ற உடனேயே அந்த வார்த்தையை கேட்ட உடனேயே உங்களுக்கு நிறைய நினைவலைகள் வரும். அதுல உடனே கலைஞர் அப்படின்னாலே உங்களுக்கு வரக்கூடிய அந்த சம்பவங்கள் அப்படியே வரிசையா வந்துகிட்டு இருக்கும் இல்லையா? அதுல ஏதாவது குறிப்பிடத்தக்கது?
கலைஞர் அவர்களோடு எனக்கு பழக்கம் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் அவரோடு மிக நெருக்கமாக இருந்திருக்கிறேன். அந்த இமயத்தின் மடியில் ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் நான் இருந்தாலும் அதனுடைய கொடுமுடியை நான் பார்த்ததில்லை. காரணம், அடிமுடி காணா அருணேஸ்வரனை போல இதுதான் தலைவர் அப்படின்னு ஒரு வட்டத்துக்குள் அவரை அடக்கி காட்ட முடியாது.
எங்கும் வியாபித்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய அரசியல் என்ற ஒன்று, மனிதாபிமானம் உடையவர் என்பது ஒன்று, எழுத்தாளர், பேச்சாளர், கருத்தாளர்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரிடத்தில் இருக்கின்ற அந்த குடும்ப பாசம், மனிதத்தன்மை இவையெல்லாம் எண்ணி எண்ணி வியக்கத்தக்கது. பெரும்பகுதி அவரை அரசியல்வாதியாக தான் பார்ப்பார்கள். அரசியலிலே கூட ஒரு ஆண்மை இருக்க வேண்டும் என்பதிலே விருகமுருமாக காட்டுகிறவர். அரசியலை வெற்றி ஈட்ட வேண்டும் என்பதற்காக சகாத வழிகளை கையாள வேண்டும் என்பதிலே விருப்பம் இல்லாதவர். என்னை பொறுத்தவரையில் அந்த சொல் கேட்டவுடன் உங்களுக்கு எப்படி ஆகிறது என்று கேட்டால், பக்தர்களுக்கு எப்படி திருப்பதியிலே கோவிந்தா போட்டால் ஒரு உற்சாகம் இருக்கிறதோ, திருச்செந்தூரில் எப்படி முருகா வெற்றிவேல் முருகன் கரோகரா என்றால் எப்படி இருக்கிறதோ, எனக்கு அப்படி என் இதயமும் உடலும் புல்லரித்து ஒரு நிலையில் நிற்கும். நான் இன்றைக்கும் அவர் உயிரோடு இருப்பதாகத்தான் நான் கருதுகிறேனே தவிர மறைந்து விட்டதாகவே நான் கருதுவதில்லை. சில நேரங்களில் தனியாக இருக்கிற பொழுது அவரோடு பேசுவதைப் போல ஏதாவது பேசிக்கொண்டே கொண்டு இருப்பேன். காரணம், என்னை மறந்து என்னுடைய நினைவுக்கு அப்பாற்பட்டும் அவர் என்னிடத்தில் வியாபித்திருக்கிறார் என்றுதான் பொருள்.
உங்களோடு அவர் ஒன்றோடு ஒன்றாக கலந்து விட்டார் அப்படின்னே நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம், நெஞ்சை தொடுகிறதெல்லாம் சில நேரங்களை சுட்டி காட்டியிருப்பார். அப்பொழுதெல்லாம் நமக்கு வந்து உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேனே, அவர் எப்படி நடக்க முடியும். எனக்கு பைபாஸ் சர்ஜரி செய்ய வேண்டும், ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கிறேன். அவராக கேட்டு அவரை கேட்டு அவர் முடிவு பண்ணி அவர் தான் சரி செய்துக்கியா அப்படின்னு சொன்னார். ஆனால் என்னுடைய குணம் அவருக்கு தெரியும், என் பலமும் தெரியும், பலகீனமும் தெரியும். நாளை காலையில் எனக்கு ஆப்ரேஷன். இரவு இன்றைக்கு பத்து மணிக்கு ஒரு ஃபோன் அடிக்கிறார். நான் தான் எடுத்தேன். யாரே துரையா? ஆமான். என்னய்யா பயப்படுறியான்னார். யாருங்க பயப்படுவான், நாளைக்கு ஆப்ரேஷன் அப்படின்னு. ஆ, எனக்கு தெரியா நீ பயப்படுவேன் கோழை. இல்லைண்ணே நல்லா இருக்கேன்னு. அதெல்லாம் இருக்காது. வேற நான் ஒன்று சொல்லட்டுமா, எனக்கும் மனசு சரியில்லையா, நீ நாளைக்கு பாப்பாட்டு வந்து நான் ஒன்று சரி, நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து உன்னோட நான் ராத்திரிக்கு படுத்துருந்துட்டு காலையில் ஒன்று தியேட்டருக்கு அனுப்பிச்சிட்டு போகிறேன்னு சொன்னார்.
அப்படியும் வந்துட்டார். இல்லை நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அழைச்சேன். இன்னைக்கு நினைத்தாலும் என் நெஞ்சை ஆள வைக்கிற நிகழ்ச்சி அது. யாருக்கு வரும்? எந்த பெற்றோர்களாக இருந்தால் கூட இருக்காது. ஆனால் என் தலைவனுக்கு அந்த நேரத்தில் கூட நான் எப்படி இருப்பேன்னு நினைக்கிறார் பாருங்க. அதை நினைச்சு நினைச்சு தான் இன்றைக்கும் நான் என்ன சொல்வதுன்னு எனக்கு தெரியாது. ஆகையினால் அப்படி வியாபித்திருக்கின்ற ஒரு பன்முக தோற்றம் கொண்ட ஒரு தலைவர்.
தலைவன், தொண்டன் இதெல்லாம் தாண்டி உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த பாசம். இப்ப அவர் சொன்னார் இல்லையா, என்னால அதை தாங்கிக்க கூட முடியல, எனக்கு மனசு சரியில்லை, இரவுல நான் வந்து படுத்துக்கட்டுமான்னு கேட்கிறேன். அந்த பிணைப்பு அப்படிங்கிறது எப்படி அது உருவானது, அதுக்கான மூலாதாரம்லாம் என்னவா இருந்தது?
அதனால்தாம்மா இந்த இந்த பார்ட்டி ஐம்பது ஆண்டு காலம் அவர் கட்டுப்பட்டிருந்தது. ஐ எனக்கே இல்லை, நானாவது அவருக்கு பொழுது வழியாக பொழுது போனால் கூட இருக்கிறது வேண்டாம். யாராக இருந்தாலும் துடிச்சிடுவார். பார்ட்டி ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். வழக்கறிஞர் நம்முடைய இவர் எங்களுடைய வழக்கறிஞராக இருந்தவர் சண்முக சுந்தரம், சண்முக சுந்தரம் வெட்டிட்டாங்கன்னு கேள்விப்பட்டோம். ஒரு பத பதச்சு வண்டி எடுத்துன்னு போகிறார் பாருங்க. போய் பார்க்குறோம், இங்கெல்லாம் வெட்டு வெட்டு, இங்கெல்லாம் வெட்டு வெட்டு, வளைஞ்சார் வெட்டு. நாங்கள் போகிறதுக்கு முன்னே அந்த அந்த ஹாஸ்பிட்டலுடைய இதில் வந்து ரத்தம் வெளியில் வரும். ரத்தத்தை பார்த்த உடனே அலறிட்டார். ஐயோ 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 நட்சியா தலைவர் ஒரு பட்டு கட்டு கொட்டுக்கிறோம். அவங்க அப்பா அம்மா இருந்தால் கூட அப்படி பண்ணியிருக்க மாட்டார். அந்த அளவுக்கு சண்முக சுந்தரம் ஒரு எட்டன்னு பார்க்குறவர் தான். ஆனால் அவருக்கும் துடிப்பார். கட்சியில் யாருக்கு உடம்பு சரியில்லைன்னாலும் முதல்ல விசாரிப்பார். நேராக வீட்டுக்கு போயிடுவார். முடிஞ்சு முடியும் முடியும். அதே மாதிரி யாருடைய கட்சியுடைய இழப்பு இறப்பு அவைகளுக்கும் ரொம்ப வருத்தப்படுவார். அதாவது ஒருத்த கட்சியை காரணம்னா கட்சி வேறோ நாம் வேறோ சொந்தம் வேற பார்க்கவே மாட்டார். சொந்தத்தை விட பெண்டு பிள்ளைகளை விட கட்சி தான் பெருசு கருதுறவர். அந்த உள்ளம் அவருக்கு இருந்ததுனால தான் ஐம்பது ஆண்டு காலம் சுமார் ரெண்டு கோடி மக்கள் கொண்டு இருக்கிற இயக்கம் அவர் கட்டுண்டு இருந்தது. இந்தியாவில் அல்ல, உலகத்திலேயே எந்த ஒரு தலைவனும் ஐம்பது ஆண்டு காலம் ஒரு இயக்கத்துக்கு தலைவனாக இருந்ததில்லை.
ஆனால் அந்த தலைவனாக இருந்த பெருமை கலைஞருக்கு மட்டும்தான் உண்டு.
அவர் இல்லை அப்படிங்கிற அந்த இழப்பை எப்ப எந்த இடத்துல இப்ப நீங்க உணர்ந்துகிட்டு இருக்கீங்க?
சாதாரண இப்போ வேலூர்லேருந்து புறப்பட்டேன்னா வர வழிக்கெல்லாம் இதே நாலு முப்பது பேசிட்டு வருவோம். ஹோட்டலுக்கு போகணும்னா கூட உடனே மறுநாள் எப்படியா கண்டுபிடிச்சிடுவார். அதை கேட்டுருவார், ஹோட்டலுக்கு போயிருந்தீங்களான்னு கேட்பார். அவர் இல்லைன்றார். ஆனால் என்னை பொறுத்த வரையில் இவையெல்லாம் தாண்டி எனக்கு அரசியலில் சில நேரங்களில் என்னை தாங்குகிற தாய் உள்ளமாக படைத்தவராக இருந்திருக்கிறார். சில நேரங்களிலே தந்தை ஒத்த நிலையிலிருந்து கண்டிப்பும் கண்டிப்பு செய்திருக்கிறார். ஆனால் அந்த கண்டிப்பில் கூட நான் கோபித்துக் கொள்வேனே தவிர அவர் கோபித்துக் கொள்ள மாட்டார். அவர் திடீர்னு வருவார், ஐயா துரை மூணு நாளாக முறுக்கிட்டு இருக்கான், அவரை கூப்பிட்டு வருவோம் துரை அப்படி. அந்த துரைன்னு கூப்பிட்டாருன்னு வச்சுங்களேன், எல்லாத்தையும் மறந்துடும். என்ன அப்படி தான் கூப்பிடுவார். அந்த வாங்கி இன்றைக்கும் நானே சில நேரங்களில் சொல்லி சொல்லி பார்த்துக்குவேன், வீட்டில் உட்காந்து துரை துரை அப்படின்னு. அந்த மாதிரி அவருக்கு அதனால் கூப்பிடுவார். அப்படியே மை மறந்து போயிடும் அந்த வார்த்தைகள்.
அது மாதிரி ஏதாவது கோவப்பட்ட தருணங்கள் ஏதாவது இருக்குதா?
எதுக்கு
நீங்களே அவர்கிட்ட கோவப்பட்ட தருணங்கள்?
நானா? எனக்கு தான் அதிகம் கோபம் வரும். கோபம் வராது. எதை இருந்தாலும் கொஞ்சம் கோவிச்சுக்குவேன் நான் அடிக்கடி டக்கு டக்குன்னு. அப்பெல்லாம் சொல்லுவார், இதெல்லாம் அரசு இல்லையா, கோபம் இல்லையா, நம்முடைய நம்முடைய சுயமரியாதையே டச் பண்ணுற மாதிரி கூட சில நேரங்களில் நிகழ்வு நடக்கும். ஆனால் அந்த சுயமரியாதை தனிப்பட்ட வாழ்விலே டச் பண்ணி பார்க்குறதுன்னா நம்ம சீறி எழணும். ஆனால் பார்ட்டி என்று பார்த்தால் அதை மறந்துடணும். அதுக்கு அவர் சொன்ன உதாரணங்கள் வேறு இருக்குது. பல பேர் கலைஞரை மிக கடுமையான வார்த்தைகளால் பேசினாங்க. ரொம்ப அதுக்கு மேலே வார்த்தையே இருக்க முடியாது, அவ்வளோ வார்த்தைகளை அவரை பழிச்சாங்க. ஆனால் அவங்களெல்லாம் மறுபடியும் சேர்த்துக்கிட்டு மந்திரி சபையிலையும் கொடுத்து உட்கார வச்சிருந்தார். நான் ஒரு நாள் கேட்டேன் அவரை, எங்க ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பார்த்து சொல்லக்கூடாத வார்த்தையெல்லாம் சொன்னவங்களை ஏன் உட்கார வச்சுக்கிட்டு இருக்கீங்க, எதுக்காக சீட்டு, இவன் இல்லைன்னு என்ன நாடு மூழ்கி போயிடுச்சு அப்படின்னு கேட்டேன். அப்போ சொன்னார் அவர், இந்த இனமானத்தை காப்பதற்காக என் தன்மானத்தை ஏன் அடகு வைத்திருக்கிறேன்.
அவர் சொன்ன வார்த்தை இன்னும் ஞாபகம் இருக்குது. இந்த இனமானத்தை காப்பதற்காக என் தன்மானத்தையே நான் அடகு வச்சிருக்கேயா. காரணம், இந்த கட்சி எனக்கு பின்னால் இப்படி சிதறுண்டு போயிடக்கூடாதே, சிதறுண்டதையெல்லாம் சேர்த்து வைத்து விட்டு போகலாம், அடுத்து நீ தலைமுறையில் நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல, ஆகவே சிதறி இருப்பவர்களெல்லாம் ஒன்று சேர்த்து வைக்கிறேன், அதுக்கு என் மானத்தை நான் இழக்கிறேன், தன்மானத்தை இழக்கிறேன் கட்சிக்காகன்னு சொன்னார்.
அதே மாதிரி உடை, உணவு இந்த விஷயத்துல அவர் எப்படி?
மிக சொற்பமாக சாப்பிடுவார். இட்லி ரொம்ப பிடிக்கும் அவர். அவருடைய வீட்டிலே ஸ்வீட் பிடிக்கும். ஒரு நாள் தவறாமல் ஸ்வீட் இல்லாமல் இருக்க மாட்டார். ஏதாவது ஜாமுன் கோம்பரம் ஜாமுன் அது இது சாப்பிடுவார். சுகர் கிடையாது அவங்க பரம்பரைக்கு, ஆகியெல்லாம் சாப்பிடுவார். நைட்டில் முன்னெல்லாம் ஃபஸ்ட்டு மீன் குழம்பு இல்லாத நைட்டே அவங்க வீட்டில் இருக்காது. அதாவது விரால் மீன் குழம்பு இருந்தே தீரும். எப்படி இருந்தாலும் மீன் குழம்புன்னா ரொம்ப பிடிக்கும். இட்லி மீன் குழம்பு அது ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவார். ஆனால் பிற்காலத்தில் அதெல்லாம் விட்டுட்டார். சைவமாகவே இருந்துட்டு இருக்கிறதுக்கு பண்ண ஆரம்பிச்சிட்டார். அதனால் யார் இந்த அதுக்காக ரொம்ப கொஞ்சம் சாப்பிடுவார். ஆனால் அதே நேரத்தில் அது நிறைவாக இருக்கணும்னு நினைப்பார். உடை பொறுத்த வரையில் எளிய உடை இருக்கணும், ஆனால் தூய்மையாக இருக்கணும். பந்தாலாம் பிடிக்காது. இப்போ நானே இதை போட்டு வந்து தலைவர் தான் போட மாட்டேன். பட்டு சட்டையே போட மாட்டேன். வாய கையில் மோந்திரம் போட்டுன்னு வச்சுக்கோ, எளிமையாக வாய. இன்னும் நாயசனா சொல்லிட்டு வேணா உடனே காட்டியாடுவார். கழுத்தில் போட்ட செயினை கட்டிடுவார். பாட்டி கட்டுவோம், மரியாதை கட்டுவார், நாளைக்கு கொண்டு வார். பட்டு சட்டை பட்டு வெட்டி கட்டுறதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. இப்போ தான் பட்டே போடுறோம் நாங்கள். அதுக்கு ஒரு தொட்டு கூட பார்த்தது கிடையாது. அது மாதிரி சிம்பிளாக இருக்கணும். ஒரு நாள் ஜெயிலில் இருக்கிறோம் நாங்கள்லாம், மெட்ராஸ் ஜெயிலில். இவர் கா ஈவினிங் குளிச்சுட்டு வந்து மேலே உட்காந்துட்டு உட்காந்தபடி பா மேலே நாங்கள் மேல் மாடி கீழே எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. நானும் கீழே போய் அதில் பெரிய தொட்டி தான் இருக்கும் தண்ணியால் குளிச்சுட்டு வந்துட்டு, அப்போ அன்றைக்கி வீட்டிலேருந்து வந்து செலவு பண்ணி வந்திருந்த அந்த லுங்கி ஒன்று வெள்ளை லுங்கி கட்டிட்டு ஒரு வெள்ளை பனியன் போட்டுட்டு மேலே ஒரு டர்க்கி டவல் நல்லா வெள்ளையாக இருந்தது போட்டுட்டு தலையை சீவிட்டு சீவெல்லாம் பண்ணிட்டு பவுட்ரு போட்டு போனேன். இது மேலேருந்து பார்த்தாரு, தானே எங்கே போகிறேன்னு கேட்டார். நம்ம கட்சிக்காரங்கெல்லாம் சி கிளாஸ் இருக்காங்கல்ல, அவங்க போய் பார்த்துட்டு வரேன்னு. இங்கே வா முதல்ல, எங்கே போகிறேன்னு சொன்னேன்? சி கிளாஸ் இருக்கிறவன். சி கிளாஸ் இருக்கிறவன் நீ வந்து ஒரு வாரம் ஆச்சு, அவன் ஒரு வாரத்தில் குளிச்சிருக்க மாட்டான், இல்லை ஒரு நாளைக்கு குளிச்சிருப்பான். அந்த மண்ணிலே புரண்டு இருக்கிறான், அங்கேயே உட்காடுறான், அப்படியே சாப்பிட்றான், வாங்குறான், இது கொடுக்குறான். நீ ஜாலியாக அங்கே ஃபஸ்ட் கிளாஸில் உட்காந்துக்கிட்டு மூணு ரெண்டு வேளையும் குளிச்சுட்டு இவ்வளோ வேட்டியில் சட்டை இவ்வளோ வெள்ளையாக போனீங்கன்னா அவனுக்கு என்ன இருக்கும்? உன்னை பார்த்த உடனே அன்பு இருக்கார். அது அவரெல்லாம் பெரிய ஃபஸ்ட் கிளாஸில் இருக்கார், நாமெல்லாம் ஏழை அங்கே இருக்கிறோம், என்னையா இவரெல்லாம் மட்டும் அங்கே நாங்களாம் அப்படின்னு நினைப்பான். நீ எதுக்காக போனியோ அவனை மதிக்கணும்னு அதை விட்டுட்டு அவன் வெறுப்பறி வாங்கிட்டு வருவேன். போய் மரியாதை இதெல்லாம் கைடி போட்டுட்டு ஒரு ஒரு அழுக்கு பறின்னு ஒரு பட்டாப்பட்டி லுங்கி கட்டிட்டு போயிடுவான் அப்படின்னு சொன்னார். இது யார் ச சாதாரணமான விஷயம் இல்லை. ஒரு சாதம் சொல்கிறாரு, ஆனால் எவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லிட்டார். என் வாழ்க்கையில் நிற்கிறதுக்கு அதாவது டெய்லி குளிக்கணும், டெய்லி ஷோ கொஞ்சம் அப்படின்னு அவர் திட்டுவார். அவரும் செய்யாம வைக்க மாட்டார், நம்மளையும் திட்டுவார். நீட்டாக இருப்பார், அவரும் நீட்டாக இருப்பார். ஆனால் ரொம்ப சிம்பிளாக இருப்பார். அந்த கதிர் கதர் தான், எது கைத்தறி தான் போடுவார். அதுதான் கருத்தறி போட்டிருந்தது.
சரி, இவ்வளவு கடந்து வந்து ஒரு தலைவருடைய தலைவருடைய அந்த உடல்நிலை சரியில்லாத அந்த இறுதி நாட்கள் அப்படிங்கிறது எப்படிப்பட்டதாக இருந்தது? அந்த மரணத்தை எதிர்கொள்வதற்கான ஒரு இது அவர்கிட்ட ஒரு பலம் எப்படி, மனோபலம் எல்லாம் எப்படி இருந்தது?
எதை கேட்க மாட்டேன்னு நினச்சிங்களோ நினச்சனோ அதை நீங்கள் கேட்டுட்டீங்க. அந்த காலகட்டத்தில் நான் பெரும்பகுதி கூட இருந்தவன். அவரோட இருந்த நித்யான்னு ஒரு பையன் இருக்கான், நம்மளோட இருக்கான். அவனை இன்னைக்கு கேட்டு பாருங்க. நான் இல்லைன்னா கொஞ்ச நேரம் கூட துரை டே துரை கூப்பிடுறா, துரை துரை துரைன்னு கூப்பிடுறார். அவருக்கு ஏற்பட்ட அந்த கொப்பளங்கள், கடவுளே எவ்வளவு கஷ்டப்பட்டார் தெரியுங்களா? அப்போ கூட ஒரு பெரிய ஒரு தலைவனுக்குரிய அந்த பெருமையே அதில் கூட சிதற விடாம கட்டி காத்தவர். அவர் பேசுகிற பேச்சு நிற்கிற வரையில் அவர் ஒரு பெரிய என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியாதுமா, என்னால் வார்த்தைகளை போட முடியல பிறகு இவர் தான் தலைவர்னு அந்த அளவுக்கு மேலோங்கி நின்றவர். எவ்வளோ அதாவது வலி பொறுக்கும். அப்போ கூட கட்சியை பற்றி பேசுவார். அந்த அவரோடு உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்போ கட்சி தான் பேசுவார். ஒரு ஐயோ ஐயோன்னு கத்துவார், மறுபடியும் பூஜை பண்ணுவார். அது கடைசி வரலையும் அந்த வெட்டு இதெல்லாம் அப்படியே தான் வச்சுருந்தார் கடைசி வரலையும். ஆனால் அந்த பேச்சு நின்ன பிறகால அவரை பார்க்குறதே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
அவருக்கு பேச துடிக்கணுவார், பேச முடியல. ஓயாமல் பேசினவர், ஓராயிரம் கூட்டம் பேசினவர், இந்த தமிழகத்தை தட்டி எழுப்பினவர். கடைசியில் வாய் பேச முடியாமல் திணறுகின்ற காட்சிகள் தான் வாழ்க்கை. யாருக்கும் வரக்கூடாது, யாருக்கும் வரக்கூடாது. சாந்தப்பான ஒரு வயசாக இருந்தார். எம்ஜிஆருக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கணும்னு நினைக்கிறார். எம்ஜிஆர் தோள் மேலே கை போட்டு ரெண்டு பேரும் மேலே போட்டு இருந்தார். என்னப்பா ராத்திரி என்ன கலைஞரை பார்த்தீங்களா அப்படின்னாரு. ஆமாண்ணே, எனக்கு டாக்டர் பட்டம் கொடுக்குறத சரின்னு சொன்னாரா? சரின்னு சொன்னது என்னை ப்ரப்போஸ் பண்ணுறார், நான் பண்ணிட்டேன். அப்படியே பட்ட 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 கல்ல தண்ணி விட்டாருமா. அப்படியே கொஞ்ச நேரம் நின்றுட்டாரு. சரி, தலைவர் ஒன்றும் க தலைவர் ஒன்றும் சொல்ல, தலைவர் ஒன்றும் சொல்ல, இல்லைண்ணே வந்துட்டார். பட்ட பட்ட அப்படியே கப்போடு முடிச்சுட்டார். சரி சரி வா வா அப்படியே கையை முடிச்சுட்டு போயிட்டார். அண்ணாமலைபுரத்தில் சின்ன வீட்டில் குடியிருந்தார். ஒரு சின்ன ரூம் அது. அவர் தலைவர் உட்காந்துருக்கார், பே பேராசிரியர் உட்காந்துருக்கார், கேபி கந்தசாமி உட்கார்ந்தார், சாதிக்கு பச்சா கண்ணப்பெல்லாம் அப்படி உட்காந்துருக்காங்க. இந்த பக்கம் ஒரு ரோவில் நான் உட்காந்துருந்தேன். ஒரு பேரை நான் சொல்ல விரும்பலை. ஒரு பெரிய மனுஷன், பெரிய வீட்டுக்கார பையன், அவர் உட்கார்ந்தார். அவர் ரெண்டு பேர் உட்கார்ந்தார். நான் வந்து இப்படி உட்கார்ந்து அவர் பக்கத்து பெரிய கூட்டார், பார்த்து வணக்கம் சார் அப்படின்னா வணக்கம்னார். அவர் வணக்கம்னார். தலைவர் உட்கார், தலைவர் என் பக்கத்தில் உட்கார்ந்தார். இந்த அம்மா சினிமா அப்படி உட்காந்து நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அவர் சொன்ன, அவர் என்னமோ சொல்ல வந்தார் சார் அப்படின்னா. ஏய் என்னடா சாருன்ற, சாருன்னு தானே சொன்னேன், அதுக்கு என்ன உங்கள் வீட்டு வேலைக்காரன் வர்ற மாதிரியே என்னடா சொன்னேன்னு எட்டி சட்டை பிடிச்சி சட்டையை பிடிச்சி ஓங்கி ஒரு ஒரு முகத்துல குத்து குத்து இப்படி ஊந்துட்டார் இருந்தாலும்.
மதுரை மகன்யாஸ் பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம் மகத்தான ஆடி சேல் ஐந்து முதல் ஐம்பது சதம் வரை தள்ளுபடி.
Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.